நீலகிரி சைக்கிள் ரைடர் அமைப்பினரின் பதினான்காவது ஆண்டாக எட்நூறு கிலோமீட்டர் சைக்கிள் பயணம் வால்பாறையில் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறையில் நீலகிரி சைக்கிள் பயணம் என்ற அமைப்பினரின் பதினான்காவது ஆண்டாக நூற்றுக்கும் மேற்பட்ட சைக்கிள் வீரர்கள் பயணம் செய்தனர். இந்த நீலகிரி சைக்கிள் பயண அமைப்பினர் வருடந்தோறும் ஒவ்வொரு மாநிலத்தில் சுமார் எட்நூறு முதல் ஆயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்வார்கள். இரண்டு ஆண்டுகள் பயணம் செய்யாத நிலையில் தற்போது இந்த ஆண்டு எட்நூறு கிலோமீட்டர் பயணத்தை தொடர்ந்துள்ளனர். இயற்கை வளத்தை காப்பாற்ற வேண்டும், பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த வேண்டாம், வன விலங்குகளை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மைசூர் பகுதியில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட சைக்கிள் பயண வீரர்கள் வால்பாறை வருகை தந்தனர். இதில் அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களும் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்களும் பங்கு பெற்றனர். இந்த பயணம் எட்டு நாட்கள் நடைபெறும். எட்நூறு கிலோமீட்டர் சைக்கிள் பயணம் செய்வார்கள் என்று தெரிவித்தனர். இப்பயணத்தில் மைசூர், சுல்தான் பத்ரி, வயநாடு, ஊட்டி, கோவை, வால்பாறை சென்று எட்டாவது நாளாக கோவை பகுதியில் நிறைவு செய்யப்படுகிறது. இயற்கை வளத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பயணத்தை மேற்கொள்வதாக சைக்கிள் பயண வீரர்கள் தெரிவித்தனர்.
ஹாய், என் பேர் கிஷோர். நான் பெங்களூர்லேருந்து வரேன். இந்த டூர் ஆஃப் நீலகிரிஸ் ஃபோர்டீன்த் எடிஷனில் வந்து நான் ஃபோர் ரேஸ் டேரக்டராக பார்த்துன்னு இருக்கேன். ஸோ இது வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் நீலகிரிஸில் ஓட்டுறோடு கூடிய ride touring. Like annually December second week second வீக்கில் வந்து ஒரு எட்டு நாளுக்கு ஓட்டுற ஒரு டூரு. ஸோ இதில் நம்ம நாட்டுக்காரங்க இல்லாமல் ஒரு வெளியே வெளியே நாட்டுக்காரங்களை வந்து ஒரு நாலு அஞ்சு பேர் இருக்காங்க. சிக்ஸ்டி ப்ளஸ் ரைடர்ஸ் கூட ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ரெக்ரியேஷனல் ரைடு மாதிரியும் ஒரு கம்யூனிட்டி கேதரிங் மாதிரியும் ஒரு டூர் பண்ணுறக்கூடிய ஒரு ஈவெண்ட். இதில் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறது மைசூர்லேருந்து மைசூர்லேருந்து வயநாடு, சுல்தான் பத்தேரி போய் அங்கத்துலேருந்து ஊட்டி, ஊட்டிலேருந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேருந்து வால்பாறை அண்ட் then end வந்து நம்ம கோயம்புத்தூர்ல முடிக்கிறோம். ஸோ எயிட் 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 டேஸில் வந்து நம்ம எயிட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணுறோம். அதை அதை விட்டு இல்லை, நம்ம ரெகுலர் அர்பன் லைஃபோட கொஞ்சம் தாண்டி வந்து இந்த மாதிரி ஒரு நீலகிரிஸ் ஆகட்டும், இந்த டீ எஸ்டேட்ஸ் ஆகட்டும், வால்பாறை செரீன் பியூட்டி ஆகட்டும், இந்த ஒரு ரீஜனில் வந்து ஓட்டுறது ஒரு குஷியான ஒரு விஷயம். ஸோ அதனால கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் ஒரு மாதிரி சை ஒரு ப்ரொஃபஷ்னல் சைக்கிளிங், ரோட் பைக்கிங்கில் வந்து பங்கெடுத்து கூடிய டூரிங் எல்லாம் பண்ணி முடிக்கிறோம்.